இது வந்து மாநகராட்சி வந்து உத்தேச அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாங்க கவர்மெண்ட்டு. அதை வந்து திரும்ப பெறக்கூடிய நாங்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். மாநகராட்சியில் எங்களை இணைக்கக்கூடாது, 11 ஊராட்சி இணைச்சிருக்கிறாங்க. அதை வந்து எங்களை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்து கடையடைப்பு போராட்டம், ரெண்டு ஊராட்சி, திருக்கட்டளை ஊராட்சியும் திருமலாசமுத்திர ஊராட்சியும் சேர்ந்து இன்றைக்கி கடையடைப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த கோரிக்கைக்கு வந்து அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டங்கள் வந்து கடுமையாக இருக்கும்.
புதுக்கோட்டை வந்து மாநகராட்சியாக அறிவித்ததுனால, இந்த மாநகராட்சியை அறிவித்ததுனால வந்து இந்த ரெண்டு கிராமங்களுக்கு மட்டும் வந்து மத்திய கவர்மெண்ட்டும் சரி மாநில கவர்மெண்ட்டுக்கும் நலத்திட்டங்கள் எதுவுமே மக்களை வந்து சென்றடையாது. வரி சுமைகள் அதிகமாக இருக்கும், தினக்கூலியாக இருக்கிறதுனால எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. ஆகையால் வந்து இந்த போராட்டம் வந்து உண்ணாவிரத போராட்டம் மற்றும் கடையடைப்பு போராட்டம் நடத்தியும் அரசு செவிசாய்க்காத காரணத்தினால் இன்னும் இந்த போராட்டம் வலுப்பெறும். சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். அடுத்த கட்டம் மறியல் எல்லா என்னென்ன போராட்டங்கள் இருக்கோ அனைத்தையும் நடத்தி இந்த மாநகராட்சிங்கிறதை எடுக்கிற வரையும் இந்த போராட்டம் தொடரும்.